பரணி தீபத்தை கண்டிப்பா ஏத்தணும். இந்த யம வாதனையிலிருந்து நாங்க மீள்வதற்கும், வாழும்போது எங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கும், நல்லபடியா எங்களுடைய வாழ்க்கை அப்படியே தொடர்ந்து போய் கொண்டு இருக்கிறதுக்கும் ஏதாவது ஒரு வழி சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்கும்போது யம தர்மராஜா கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தின் அன்று யார் ஒருத்தர் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கும் அவர்களுடைய முன்னோர்களுக்கும் அவர்களினுடைய எதிர்கால சந்ததியினருக்கும் மேல் உலகத்துல உண்டான நலன்கள் அவர்களுக்கு கிடைக்கும்.
கார்த்திகை தீபம் கவலைகள் தீர்க்கும், காண்பவர் நெஞ்சில் ஒளியினை ஏற்றும்.
வெண்ணீர் அணியும் அருணாச்சலனே, வேதவிலாசா அண்ணாமலையே.
உன் கோமுகம் பெருகும் நதியருள் நனைய, உன் கோமுகம் பெருகும்.